அன்பான இறைவா, உமது பிரசன்னத்திலே வாழ கிடைத்த இந்த புதிய நாளுக்காக நன்றி. உமது வல்லமை எமது வாழ்விலே செயல்படுவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இடைவிடாமல் எமக்கு கிடைக்கும் உமது அருள்களால் எமது வாழ்நாட்கள் ஆசீர்வதிக்கப்படுகின்றது. உமது நன்மைகளால் எமது வாழ்வை நிரப்புகின்றீர். வரக்கூடிய எல்லாவற்றையும் நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள எமக்கு கற்றுத்தருகின்றீர். எம்மை விடாமல் பின்தொடரும் உமது திருப்பிரசன்னத்திற்காக நன்றி கூறுகின்றோம். உமது விலை மதிப்பில்லா தியாகத்திற்காக உமக்கு நன்றி. அதனால் நாம் அனுபவிக்கும் பாவ விடுதலை, சுதந்திர வாழ்வுக்காக நன்றி. எமக்காக நீர் நிறைவேற்றும் அனைத்து காரியங்களுக்காகவும் நன்றி. எமது இதயத்தில் வாழும் உம்மை நாங்கள் போற்றுகின்றோம். எப்பொழுதும் எம்மோடு கூட வாரும். எமது இதயங்களை புதுப்பித்தருளும். உமது அன்பும் அமைதியும் எம்மை நிரப்புவதாக.